திருச்சிற்றம்பலம். விநாயகப் பெருமானுக்கு இரண்டாவது நாளாக பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாது துயரம் போம் நல்ல குணமதிகமாக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கழுதுவதற்கால். திருச்சிற்றம்பலம். எங்கள் பகுதி இளைஞர்கள் விநாயகப் பெருமானுக்கு மிக சிறப்பாக விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்துடன் மனமகிழ்ச்சியாக வாழ பிரார்த்தனை செய்கின்றேன். வாங்கிக்கங்க, எல்லாரும் தீபாராதனை வாங்கிக்கங்க. உங்களுக்கு என்ன குறையோ எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை கொஞ்சம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்க. அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்லா இருப்பீங்க. நீங்கள் மனசார உங்களுக்கு என்ன குறையோ அதை மனம் விட்டு விநாயகர் பெருமான் வேண்டிங்க. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நல்லா இருக்கும் கொஞ்சம் வேண்டிங்க. எல்லாரும் தீபாராதனை வாங்கிக்கங்க, விபூதி இட்டுங்க, எல்லாரும் நல்லா இருங்க. விநாயகர் பெருமானே, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் வேண்டுகின்றோம். எங்களுக்கு நல்லது செய்ய நீங்கள் தான் அருள் புரியணும். விநாயகர் பெருமானே, எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். சரிங்களா? நன்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம்.